எல்லாருக்கும் வணக்கம் சிரீஷ் இது ரெண்டாவது மூணாவது படமா எத்தனை அஞ்சா மீதி மூணு படம் என்ன நான் ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ்மேட் அவன் காலேஜில் அவனை பார்க்கும்போது போது நான் ரோட்ல தான் பார்த்தேன் ஏன்னா நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன் அப்போ வந்து பஸ் மேலே டாப் அதாவது காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே இந்த பஸ் டாப்ல வர அதெல்லாம் ஒரு ஒரு கெத்தாக இருந்துச்சு உன்ன பண்றதுல நம்மளால ஒருத்தன் ஆனா அவனை பார்க்கும் தான் தெரியாது எவ்வளவு பயப்படுறான்னு இப்படி ஒருத்தன் வந்து பார்த்து இவன் என்ன பண்றாங்க டஸ்ட்டு டாப்ல அப்படின்ற மாதிரி யாரோ கட்டாய பத்தி கூட்டிட்டு போன மாதிரியே இருக்கும் ஆனா அது இவன் தான் பண்றான் அதுக்கப்புறம் சரி ஓகே இப்படில்லாம் இருப்பாங்க போல காலேஜ்ல நெனைச்சி போய் கிளாஸ்ல உட்கார்றான் பார்த்தா பக்கத்துல ஒருத்தன் உட்கார்றாட்டி இவன் அங்க பார்த்தா அதே தான் இவன் வந்து உட்கார்றானா நீங்க தானே அது மேலே கால் ஆமா எப்படி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு சொல்லி ஸோ காலேஜ்ல இருந்து ரொம்ப புரட்சி தரமா எதாவது யோசிச்சுட்டே இருப்பான் தனியா போய் ஒரு நாள் ஒரு பையன் வரான் கீழே மச்சான் கீழே வந்து யாரோ போராட்டம் பண்றாங்க அப்படின்னா காலேஜ்ல என்ன போராட்டம் யாரு ஏய் இவன்தான் டா சினிஷ்டா போராட்டம் கீழே போய் பார்த்தா தனியா நின்றுட்டு இருக்கான் தனியா நின்றுட்டு எதுவோ மொத்தமா மாட்ட சொல்றான் காலேஜ் டைமிங்கை மாத்த சொல்றானோ என்ன மாத்த சொல்லுவாங்கன்னு தெரியல என்னமோ பேசுனா மால இருந்து பசங்க ஏய் சீ மாலை எங்களை பார்த்து முறைக்கிறான் மேலே பார்த்து முறைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே என்னமோ கூப்பிடுறோம் அதுக்கப்புறம் மேலே அவன் திட்டுறோம் ஏன்டா ஒருத்த இறங்கி யாராவது ஒருத்த ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சு நீங்க எல்லாம் வரணும் இல்ல எங்க வரணும் இல்ல வர உக்காரான்னு சொல்லி அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு என்னன்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மா இது வந்து வேலைக்கு ஆகாது பெஞ்சை மாத்திட்டேன் இதுக்கப்புறம் என் பக்கத்துல உட்கார கூடாது சொல்லி அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் கேட்டு அந்த சொல்லிடுவா என்ன ஃப்ரெண்டு ஒருத்தருக்கா சத்தியான்னு சொல்லி நாங்க என்ன பண்ணிட்டா நாங்க எழுதுன ஒரு சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் ரிசல்ட் இப்போ நாங்கெல்லாம் டிபார்ட்மெண்ட்ல பாத்துட்டு சாரி ரொம்ப தொண்ட கட்டியிருக்கு வீட்டுக்கு வரோம் எல்லாம் பாஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதுக்கே லேட்டா வந்திருக்காரு நேரம் மேல பணி ஏறி அதை பார்க்க போறதுக்குள்ள அந்த பையன் என்ன பண்ணிட்டான் பார்த்துட்டு கீழே இறங்கி போறான் அவன் மேல வரும்போது ஏய் நீ எங்கடா போற மேல அப்படின்னு சொல்லிட்டு இல்ல ரிசல்ட் வந்துருக்கலாம் பாக்கி நீ எல்லாம் வர கூப்பிட்டு போயிட்டான் கூட்டு போனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் என்ன அப்படி உட்காந்துருக்கா எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுறவங்க தேர்ட் செம் ஃபோர்த் செம் எல்லா செம்மும் இவர் வருவாரு அந்த அட்டம் எழுதிட்டே இருப்பான் அட்டம் ஆனால் இவர் ரோல் நம்பரே வராது கிளாஸ்ல அவங்க பார்த்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில் போய் செக் பண்ணியிருக்காரு அப்போ தெரியும் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல பாஸ் ஆயிருக்காப்புல அந்த எக்ஸாம் பாஸ் ஆன எக்ஸாம் ஆறு வாட்டி எழுதுன ஒரே ஆலி இவன் தான் ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் உங்க ஃப்ரெண்டா இருக்கும்போது அவனை பத்தி நம்ம என்ன நினைப்போம் அப்படிதான் நானும் நினைச்சேன் அதனால என் மேல தப்பு இல்லை அவன் தான் தப்பு பட் அதையே தாண்டி இன்னைக்கு வந்து அஞ்சு படம் வச்சா அஞ்சு படம் எடுத்துட்டா இப்ப அஞ்சாவது படம் தானே டைட்டில் சூப்பர் ஹீரோ வச்சிருக்கேன் அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும் எப்படி இப்ப இதுல இன்னொரு எனக்கு பெரிய ரீசன்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷனல் வார்டு வாங்கும்போது தான் அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன் சினிஷ் சினிஷா சினிஷ் எத்தனை பேர் இருக்காங்க ஊர்ல இவன் மட்டும் தான் இருக்கா அதை அப்புறம் பாக்குமே தெரிஞ்சிச்சு சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு தான் பேசுவான் நீ பாடுறா நீ போன் பண்ணி ஏதாவது ரேண்டமா திட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு தான் இருந்துச்சு ஏன்னா இதுக்கப்புறம் காலம் ஃபுல்லா இவன் இதை சொல்லுவான் இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பட் ஆனால் பரவாயில்ல அன்னைக்குதான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையா பேசுறான் எப்பவுமே அப்படியே அந்த பஸ் டாப் மாதிரியே பேசுவான் பேசுவோம் சரி ஏதோ திருந்திட்டான் அவன் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்ரிமெண்ட் சொன்னா இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்படியே போட்டு மச்சான் அதை பண்ணி எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னா எனக்கும் நான் என்ன சொன்னேன் எனக்கும் ரொம்ப பெருமையா இருக்கடா இன்னையோட நீ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன் எனக்கு தெரியும் இவன் காட்டுல கத்திட்டு இருந்தேன் சோ அப்பத்துல இருந்து வந்து ஆலை பாருங்க இன் பண்றான் பிரியாடி கை கட்டுறான் வைக்கப்படுறான் சோ இந்த மாதிரி இருக்கு இப்ப ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இன்னும் இனிமேதான் தெரியும்ல ரெண்டு படம் இன்னும் பத்து படம் நிறைய படம் பண்ணி நல்லா இருக்கணும் சினிஷ் ஒன்னொன்று இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேர் காமிச்சியாரு ஒருத்தங்க துபாயில் இருக்காங்க ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்காரு உள்ளூரில் யாரும் இல்லை பார்த்தீங்களா இல்லை சும்மா டிப்ஸ் தான் டிப்ஸ் தான் ஆனால் பட் நான் பாருங்க ஃபாரின் வரைக்கும் வேற மாதிரி பண்ணுவான் சரி இந்த படம் நல்லா வரும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் தினிஷ் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்